ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா நம்ம அரைக்கீரை வடை தான் போட போகிறோம். வாங்க அதை எப்படி போடலான்னு பார்த்துடலாம். வாங்க பாருங்கள், என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துடலாம். கடலை பருப்பை ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கோம். பாருங்கள், அரைக்கீரை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம். கொத்தமல்லி எனக்கு அரை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம். கொத்தமல்லி நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம். வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம். மிளகாய் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம். காய காயப்பொடி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பூண்டு, உப்பு, பெருஞ்சீரகம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் இதெல்லாம் போட்டுடலாம். இப்போ இந்த பருப்பையும் போட்டுடலாம். தண்ணி ஊற்றாமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும். நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொர கொரப்பாக தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிடக்கூடாது, லைட்டாக ஊற்றி தான் அரைக்கணும். நல்லா கொரகொரப்பாக அரைச்சி வச்சாச்சு. இப்போ இந்த பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். உப்பெல்லாம் ஏற்கனவே சேர்த்தாச்சு. இப்போ காயப்பொடி தட்டிக்கலாம். இப்போ இப்போ அரைக்கீரை போட்டுக்கலாம். இப்போ மல்லி இலை, வெங்காயம் அதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பனஞ்சிக்கிட்டு இருக்க இலையே நம்ம பேனில் எண்ணெயை ஊற்றி எண்ணெயை நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் காயுது பாருங்கள், எண்ணெய் காயுது. இப்போ நம்ம குட்டி குட்டியாக உருண்டையை நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மூணு விரல் இட்டு நல்லா பருப்பு வடைக்கு போகிற மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். முதல்ல நல்லா உருண்டை பிடிச்சிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, இப்போ தான் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, இப்போ போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்தேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சோ. இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்ட்டு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காகவும் சூப்பராக இருக்கும். நானே முதல்ல கீரை சாப்பிட மாட்டேன். எங்கள் அம்மா ஒரு டைம் இந்த மாதிரி வடை போட்டு கொடுத்தாங்க பாருங்கள். அதுலேருந்து நான் கீரைனாலே அப்படி சாப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களும் இந்த மாதிரி கீரை சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்க, நீங்களும் இந்த மாதிரி வடை போட்டு கொடுங்க. நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும், மதியானம் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். உண்மையாகவே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.